இந்த கைக்கிட்ட இருக்க தலைவணியை கொடுங்க. குழந்தை பாக்கியத்துக்கு மதுமிதா. விநாயகருக்கு பக்கத்தில் ரெண்டு பாம்பு இருக்கும், ராகு கேது. அவங்களுக்கு நீங்கள் பால், தயிர், தேன், இளநீலாம் அபிஷேகம் பண்ணி மறுக்க அந்த ரெண்டு நாகத்தையும் கழுவிட்டு ஒரு பேக்கெட்டு குங்குமத்தை நல்ல சந்தனம் போல் கரைச்சி நல்ல ரெண்டு க நாகத்துக்கும் தடவி சந்தனம் குங்குமம் வச்சு பால் பழம் வெத்தலை பாக்கு தேங்காய் வச்சு பூசை பண்ணி செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிடுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆ நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்க? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வணக்கம் எஸ்பி மொபைல். ஆமாம், ஏன்னா ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க எதிரும் புதிருமாக தான் வருவாங்க. கோலத்தோடைய அமைப்பே அப்படி. அதனால் நம்ம கடைசி ரெண்டு சுற்று மாற்றி சுற்றணும். உங்களுக்கு சொந்த வீடு, உங்கள் வீடு வாடகைக்கு போகணுன்னா ஒரு நாகப்பாம்பு படத்தை நீங்கள் வீட்டில் மாட்டினா போதும், வாடகைக்கு போயிடும். வாங்கிறது இல்லை, விநாயகர் கோயிலில் போய் செய்யணும். தவளும் கண்ணன் படத்துக்கு வெண்ணெய் வச்சு கும்பிடுங்க. மதுமிதா ஃபோட்டோ கடையில் போய் தவளும் கண்ணன் படம் வாங்குங்க. ஒரு வெள்ளி கிண்ணம் இருந்தால் வெள்ளி கிண்ணம், இல்லை ஒரு வெத்தலை ஏதாவது ஒரு கிண்ணத்தில் இவ்வளவு வெண்ணெயை வச்சு தினமும் கும்பிடுங்க. நாற்பத்தெட்டு நாள் கும்பிடுங்க. அந்த வெண்ணெயை நீங்களும் உங்கள் கணவரும் சாப்பிடுங்க, பிள்ளை வரம் கிடைக்கும்.
முதுகு என்ன வலி வலி. ஃபோட்டோ ஆல்பத்திலேருந்து எடுக்கணும். சைட்லேயே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் தொட்டிங்கன்னா வந்துடும். ஏமாத்துறதுக்கு நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு மூணு செதறுகாய் போடுங்க. போட்டுட்டு விநாயகரை திங்கக்கிழமை தோறும் பதினோரு சுற்று சுற்றுங்க. உங்கள் கடை வாசலில் ஒரு காளியம்மன் நாக்கு தொங்க போட்டு காளியம்மன் இருக்கால்ல, அந்த படத்தை மாட்டுங்க. செவ்வாயும் வெள்ளியும் காளியம்மன்கிட்ட போய் சொல்லுங்க. காளியம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்றை காளியம்மனுக்கு கொடுத்துட்டு ஒரு பழத்தை கொண்டாந்து உங்கள் கடையில் வச்சுக்கோங்க. ஏமாத்துறவங்க மண்டையில் அடி வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போவாங்க. அங்கே பத்து பங்கு ஏமாறுவாங்க. அப்புறம் ஒழுங்காயிருவாங்க, உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. காளியம்மன் கோயிலுக்கு செவ்வாயும் வெள்ளியும் போங்க. எலுமிச்சம்பழத்தை உங்கள் க கல்லா பெட்டியில் போட்டு வச்சுக்கோங்க.